வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து மயில்களுக்கு இறை இல்லாமல் இருந்தனாலும் சின்ன சின்ன வேலைகள் இருந்துச்சு, சுத்தம் பண்ணுற வேலைகள் இருந்துச்சு. அதனால் வேல்குமாரும் நானும் வந்து அந்த வேலைகளை பார்க்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி ஐயாவும் அம்மாவையும் தரிசனம் பண்ணிவிட்டு மயில்களுக்கு இறை வச்சாச்சு. இனி அடுத்து அவங்களுக்கு தண்ணி வைக்கணும். பாருங்கள், தீர்ந்து போச்சு. அதனால் அம்மா வந்து சங்கடப்பட்டாங்க. போய் ஐயாவுக்கு முதல்ல இறைய வச்சுட்டு அவங்களுக்கு வரணும் அப்படின்னு. அதனால் இங்கே ஒரு பைப்பு வேறு லைட்டாக உடஞ்சி போச்சு. அதனால் அந்த பைப்பை வந்து சரி பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். இங்கே ஏற்கனவே தண்ணி லீக் ஆகிட்டு இருந்துச்சு. அதை நாங்கள் செங்கலை வச்சு மறைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த பைப்பெல்லாம் ஒட்டிட்டு நம்ம வந்து கொஞ்சம் வேலைகளை செஞ்சுட்டு அப்புறமேல் நாகபுரம் போகணும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே வந்து ரொம்ப இங்கிட்டு உள்ளே வந்தோடனே அப்படியே அந்த குளுமை, அந்த இயற்கை, அந்த வாசனை எல்லாம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஏரியாவுக்கு வந்தோடனே அங்கிட்டெல்லாம் வெக்கையாக இருந்துச்சு. இங்கே வந்து வந்தோடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல வாசனை வந்து அப்படியே அந்த பல நறுமணங்களோட வாசனை வந்து அழகாக வந்துகிட்டு இருக்கு. நம்மளுக்கும் அந்த குடுப்பனை கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப.